Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான். நம்ம எவ்வளவோ பார்த்து பார்த்து செய்வோம், சில பொருளை வேஸ்ட் பண்ணிடுவோம். அப்படி வேஸ்ட் பண்ணாமலையும் பொருளை எப்படி பாதுகாக்கணுங்கிறத பற்றி தான் சில விஷயங்கள் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீட்டிலையே ரோஸ் வாட்டர் நம்ம செஞ்சு வச்சுருப்போம். எந்த கெமிக்கலும் சேராமல் ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச ரோஸ் வாட்டரை நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு அதை யூஸ் பண்ணும்போது நிறைய பொருள் வேஸ்ட் ஆகிற மாதிரி நம்ம பண்ணிடுவோம். அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே உள்ள பாட்டில் வாங்கியிருக்கேன். இந்த பாட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரோஸ் வாட்டர் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி செஞ்சு வச்சுருந்தா கூட இதில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். பெரிய அகன்ற பாட்டிலில் ஊற்றி வைக்கும் போது நம்ம அதை வச்சு எடுக்கும் போது நிறையவே வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த பாட்டிலில் ஒரு சொட்டு கூட வேஸ்ட் ஆகாமல் ஸ்டோர் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணால் போதும், இந்த மாதிரி ஸ்ப்ரே மாதிரி வந்துடும். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எண்ணெய் பாட்டில்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். மேலே உள்ள மூடியில் சில நேரம் அந்த ஆயில் வந்து வெளியில் வராமல் கொஞ்சம் பிசு பிசுன்னு அப்படி இந்த மாதிரி ஆயிரும். அந்த மூடியெல்லாம் தூக்கி போட்டுட்டு பாட்டிலை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கடையில் இப்போ நமக்கு மூடி மட்டுமே கிடைக்கிது, இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நான் இது ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த மூடிகளை நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சுறதுப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனாலும் அந்த பழைய மூடியை தூக்கி போடாமல் கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறதுனால வேறு எதுலேயும் போட்டு ஸ்டோர் பண்ணாலும் அந்த ஆயில் பசை வரும். அதனால நல்ல ஒரு கவரில் சுற்றி நூலை வச்சு கட்டி வச்சுட்டேன். இது என்னைக்காவது நமக்கு ஒரு அவசர தேவைக்கு இந்த மூடி பயன்படும். நல்ல பாட்டிலில் டைட்டாக தான் இருக்கும். நம்ம அந்த டைட்டாக மூடி வைக்கிறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். அதனால இதையும் தூக்கி போடாமல் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம ஏதாவது மீன் பொரிச்சோ இல்லை காய்கறி சமைச்சோ பாத்திரங்கள் இந்த மாதிரி அடி பிடிச்சிருச்சுன்னா நம்ம கிழங்கு அவிக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதில் ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கோ சீனி கிழங்கோ கருணக்கிழங்கோ எதுனாலும் பரவாயில்ல, அந்த தண்ணி கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆப்ப சோடா தான். இதையும் ஆட் பண்ணி நல்லா தண்ணியை நம்ம கொதிக்க வச்சுட்டோன்னா போதும். கொதிக்க வைக்கும் போதே அடி பிடிச்சது எல்லாமே கலண்டு வந்துடும். நம்ம கஷ்டப்பட்டு தேய்ச்சி கழுவ வேண்டிய வேலையே இருக்காது. வடை சட்டியும் ரொம்பவே சுத்தமான மாதிரி ஆயிரும். ஆயில் பசை எதுவுமே இல்லாமல் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். ரொம்ப சூட்டோடு வச்சு தேய்ச்சிடக்கூடாது. அதனால தான் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதிலே நல்லா ஊறி எல்லாமே அந்த அடி பிடிச்சது எல்லாம் கலண்டு வந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டிட்டு சும்மா சாதாரணமாக ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சி கழுவுனாலே போதும், வடைச்சட்டி வந்து ரொம்பவே நீட்டாயிரும். அடி பிடிச்ச பாத்திரங்கள் எல்லாமே இந்த மாதிரி உப்பும் பேக்கிங் சோடாவும் போட்டு கழுவும் போது ஈஸியாகவே நமக்கு போயிடும்.
ஸ்க்ரப்பரும் சாஃப்டான ஸ்க்ரப்பர் வச்சு தான் தேய்க்கிறேன். ரொம்ப ஹார்டானது வச்சு எதுவுமே தேய்க்கலை. அடுத்த டிப்ஸு, மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே வெளியில் வைக்கிறத விட மசாலா விரவி நம்ம வச்சிட்டோன்னா நமக்கு பொரிக்கும் போது மீனில் நல்லா மசாலாவும் பிடிச்சிரும். எடுத்து பொரிக்கிறப்போ நமக்கு ஈஸியாக வேலை அந்த நேரம் இருக்காது. இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, லெமன் சாறு இவ்வளோ மட்டும்தான் விட்டுருக்கேன். இதை மட்டும் வச்சு நம்ம மீன் பொரித்தாலே மீன் செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது மீனும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம விம்லாம் வாங்கிட்டு அந்த அட்டை பாக்ஸை தூக்கி தூர தான் போடுவோம். ஆனால் அதை வந்து நிறைய நம்ம ஸ்டோரேஜுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம ட்ரெஸ் கபோர்டில் சின்ன சின்ன கர்ச்சீப்லாம் வைக்கிறதுக்கு இந்த அட்டை பாக்ஸ்லாம் நம்ம வச்சுக்கிட்டோன்னா எடுத்து யூஸ் பண்ணும் போது நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும், கலையாமல் இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். மண் பாத்திரங்கள்லாம் வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே யூஸ் பண்ணிடக்கூடாது. சாதம் வடித்த தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த சாதம் வடித்த தண்ணியில் கொஞ்சம் எண்ணெயும் விட்டுட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு தேய்ச்சி கழுவிக்கிட்டோன்னா அந்த மணல் ஏதாவது இருக்கிற மணல் ஸ்மெல் எல்லாமே போயிடும். மண் பாத்திரம் ஃபஸ்ட்டு பழக்கும் போது ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் வேலை இருக்கும். அப்புறம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான உணவு நமக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். மருதாணி, கருவேப்பிலை காய வைக்கும் போது இந்த மாதிரி பாத்திரங்களை காய வைக்காம அந்த மாதிரி வள வளையாக இருக்கிற ட்ரேயில் போட்டு வச்சுட்டுனா கீழேயும் பூஞ்சா அரைக்காமல் இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கும்போது பெரிய பெரிய பாத்திரங்களை வச்சு சமையல் வேலை நடக்கும். அந்த டைமில் முன்னாடிலாம் விறகடுப்பு, இப்போ சிலிண்டர் வச்சு யூஸ் பண்ணுறோம். அந்த சிலிண்டர் கடைசி வரைக்கும் காலியாகணும் அப்படின்னா நம்ம சமைக்கிற அடுப்பு பக்கத்தில் சிலிண்டரை வச்சுருப்போம். அந்த சிலிண்டரை கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அதுக்கு உள்ள இந்த சிலிண்டரை தூக்கி வச்சிட்டோன்னா கடைசியில் கறக்கிற கேஸ் எல்லாமே காலியாகி ஒன்றுமே பெண்டிங் ஆகாமல் யூஸ் ஆகும். இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஆயில் புது பாக்கெட் நம்ம வாங்கிட்டு வந்தோன்னே பாட்டிலில் உடச்சி ஊற்றிட்டு அந்த கவரை அப்படியே தூக்கி போட்டுருவோம். தூக்கி போடாமல் நம்ம தோசை ஊற்றுறதுக்குன்னு ஒரு சின்ன கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றி வைப்போம். அந்த கிண்ணத்தில் இந்த ஆயில் கவரை வச்சோன்னா இதிலேருந்து எல்லா எண்ணெயுமே அதில் வடிஞ்சிரும். நமக்கு ஒரு நாலு தோசைக்கு ஊற்றுற அளவுக்கு எண்ணெய் இந்த பாக்கெட்லேருந்து நமக்கு கிடச்சிக்கிடும். மர ஜாமான்லாம் வீட்டில் பயன்படுத்துகிறதா இருந்தால் வருஷத்தில் ஒரு வாட்டியாவது அதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வார்னிஷ் அடித்து வச்சிட்டோன்னா மர ஜாமான்கள் வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இந்த அஞ்சரை பெட்டி ஒரு ஐம்பது வருஷம் ஆயிருச்சு. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும் போது நீட்டாகவே இருக்கும்.
தோசை மாவு ஆட்டிட்டு கடைசியில் அந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கும், அதை அப்படியே கழுவி நம்ம சிங்கில் ஊற்றி விட்டுருவோம். அப்படி ஊற்றாமல் அந்த கழுவுற தண்ணியை நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக செடிகளுக்கு கொண்டு ஊற்றும் போது செடிகள் வந்து நல்லாவே வளரும். இந்த புளிப்பு கொஞ்சம் மாவு சத்து எல்லாமே அதில் கிடச்சிரும். அப்புறம் நம்ம வீட்டில் எண்ணெய் வாங்குவோம் ரேஷன் கடையில். அந்த எண்ணெயை ரொம்ப ரேராக யூஸ் பண்ணாட்டினால் கூட அதுலேயும் நல்ல சத்துக்கள் இருக்க தான் செய்யுது. அந்த எண்ணெயை நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டனா யூஸ் பண்ணுறதுல தப்பு இல்லை. அதுவும் ஒரு வாட்டி வடையோ ஏதோ பொரிச்ச மறு திரும்ப அந்த எண்ணெயை நம்ம வச்சுக்கிட்டு அடுத்த நாள் இதில் யூஸ் பண்ணக்கூடாது. எண்ணெய் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக முருங்கைக்கீரை போட்டுனால் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இல்லைன்னா புளியை ஒரு கையளவுக்கு சின்னதாக உருட்டி இதில் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துட்டோன்னா எண்ணெய் வந்து ரொம்பவும் சுத்தமாயிரும். இந்த எண்ணெயை நமக்கு சமையலுக்கு பயன்படுத்தும் போது எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருப்போம். உங்களுக்கு நான் போட்ட டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.